அந்த கருப்பு பனியன் போட்டிருந்தவன் அணுவை அடிக்க கையை ஓங்க, ஏய் என்ற கர்ஜனையான குரல் அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த கருப்பு நிற மெர்சிடஸ் பென்ஸ் காரிலிருந்து வந்தது. அந்த குரலை காதில் வாங்கியவன் அணுவை அடிக்காமல் ஓங்கிய கையை கீழே இறக்கினான். அந்த குரல் வந்த திசையை நோக்கி அணு எட்டி பார்க்கும்போது அந்த கார் கதவை திறந்து கொண்டு ஒரு கருப்பு நிற கோட் சூட் அணிந்து கொண்டு கீழே இறங்கினான் ஆதி என்ற பெயரில் இருக்கும் பிரசாந்த். அவனை பார்த்த அணுவிற்கு பேச்சு மூச்சே வராமல் தன்னுடைய கண்களை அகல விரித்து அவனை பார்த்தாள். இறந்துவிட்டதாக நினைத்த அவளின் கணவன் தன் கண் முன்னால் நிற்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. அவனின் உடலுக்கு நேர்த்தியாக அவன் பொருந்திய கருப்பு நிற கோட் சூட், அதற்கேற்றாற்போல் காலில் ஷூவும், அவனின் இடது கையில் கருப்பு நிற வாட்சும், வலது கையை தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடியும் இருந்த அவனின் நிறத்திற்கும் தங்கத்திற்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு அவன் கழுத்தில் லேசாக மின்னிக் கொண்டிருந்த ஒரு மெல்லிய தங்கச் செயினும் இருக்க, அவனின் கம்பீரமும் ஆண்மையும் கலந்து நின்ற அவனின் தோற்றத்தைக் கண்டு சுற்றியிருந்த பெண்கள் அனைவரும் அவன் மீது காதல் மயக்கம் கொண்டு கண்ணிமைக்காமல் அவனை பார்த்து நின்றிருந்தனர். ஆனால் அணுவோ அதிர்ச்சியின் உச்சிக்கே சென்றுவிட்டாள். அதிர்ச்சியில் கால்கள் இரண்டும் வலுவிழந்து போக நிலை தடுமாறிய அணுவின் கையை பண்ணையார்தான் பிடித்து அவளை கீழே விழாமல் தடுத்தார். அவளின் எதிரிலிருந்த ஆதிக்கு இவ்வளவு நாள் கனவில் மட்டுமே தன் தேவதையை பார்த்து கொண்டிருந்தவனின் முன்னால் இன்று அச்சு சிதறாமல் அப்படியே தன் கனவின் கலை வடிவத்தை சிலையாக செய்தாற் போல தன் முன் நின்றிருப்பவளைக் கண்டு மெய் சிலிர்த்து போனான். அவனையே பார்த்து நின்றிருந்த அணுவின் காதோரம் வந்த பண்ணையார், அம்மாடி அனு, இவருதான் ஆதி, பரமேஸ்வரனோட ஒரே பையன். பல வருஷத்துக்கு முன்னாடியே கார் விபதாகி கோமாவுல படுத்தவன், இப்போதான் கண்ணு முழிச்சிருக்கான். அவன் கோமாவுக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை பேரை கொன்னுருக்கான் தெரியுமா? எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கைய சீரழிச்சிருக்கான் தெரியுமா? இவன்கிட்ட எதுவும் வாய் கொடுக்காதாமா என்று அணுவை ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் அவளை எச்சரிக்கை செய்தார். எதிரில் இருக்கும் ஆதியை பார்த்த அனு, பண்ணையார் சொல்வதை வைத்து பார்க்கும்போது இவன் பல வருஷமா கோமாவுல இருக்கான். ஏன் புருஷன் இறந்து ஒரு வருஷம் கூட முழுசா ஆகல. அப்போ கண்டிப்பா இவன் பிரசாந்தா இருக்க வாய்ப்பே இல்ல. உலகத்துல ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க சாத்தியமா என்று யோசித்தவளுக்கு எதிரில் நிற்பவனை பார்த்து அது சாத்தியம்தான் என்று தோன்றியது. இப்படி ஒரு கொடூரனுக்கா என்னோட புருஷன் உருவத்த அந்த கடவுள் கொடுக்கணும் என்று மனதிற்குள்ளே நொந்து கொண்டாள்.
அவர்கள் அருகில் வந்து நின்ற ஆதி அவன் அருகில் வருவதைக் கண்டு அனு தன் தலையை கவிழ்த்து கொண்டாள். கருப்பு பனியன் போட்டவன் ஏதோ சொல்ல வாயெடுக்க ஆதி தன் ஒற்றை கையை அவன் புறமுயர்த்தி அமைதியாக இருக்க சொன்னான். அவன் பார்வையை அணுவின் மேல் பாதம் முதல் உச்சி வரை பதித்து எடுத்தான்.
என்ன பண்ணையாரே, இது உங்க பொண்ணா என்று ஆதி கேட்டான். அவனின் கேள்வி பண்ணையாரிடமிருந்தாலும் பார்வை என்னவோ அணுவின் மேல்தான் இருந்தது. இல்ல சார், பொண்ணில்ல, பொண்ணு மாதிரி, நம்ம பள்ளிக்கூடத்துல தான் டீச்சரா இருக்கு என்றார் பணிவான குரலில். ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் போறதா சொன்னாங்களே என்று அணுவை பார்த்து புருவத்தை தூக்கியபடி பண்ணையாரிடமே கேட்டான். பண்ணையாரும், இல்ல சார், ஏதோ சின்ன பொண்ணு உங்கள பத்தி தெரியாம பேசிட்டா, இத பெருசு பண்ணிக்காதீங்க சார் என்றார். இவ்வளவு நேரமும் தலை குனிந்து நின்று கொண்டிருந்த அனு நிமிர்ந்து அவனை முறைத்து, இவன மாதிரி ஆளுங்க கிட்டலாம் எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க? அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுற இவன மாதிரி ஆளுங்கள கண்டிப்பா போலீஸ்ல சொல்லணும் என்று கோபமாக படபடக்க சொன்னாள். அவன் உதட்டில் ஒரு மென் சிரிப்பு மின்ன அவளை நோக்கி மேலும் ஒரு அடியை எடுத்து வைத்தவன் அவளை உற்று பார்த்து, இந்த ஆதிக்கிட்ட இதுவரைக்கும் யாரும் இப்படி பேசினதில்ல. நீ டீச்சர்னா டீச்சர் வேலையை மட்டும் பண்ணு, என்கிட்ட இந்த ஜான்சி ராணி கிட்ட போடாத. அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்க ஒன்னும் இந்த நிலத்தை சும்மா கேக்கல, அதுக்கான பணத்தை கொடுத்து தான் கேக்குறோம் என்றான். வலுக்கட்டாயமா நிலத்தை வாங்கினா அதுக்கு பேரு அபகரிப்புதான் என்று அனு சொல்ல, இந்த நிலத்துக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு தேவையில்லாம குறுக்க வர? நான் நல்ல மூட்ல இருக்கும்போதே இங்கிருந்து போயிடு என்று ஆதி சொல்லி கண்களை மூட அனு மேற்கொண்டு அவனிடம் சண்டைக்கு போக பண்ணையார் அணுவின் கையை பிடித்து தூரமாக இழுத்து வந்தார். விடுங்க அங்கிள், அவனை பார்த்து நீங்கெல்லாம் பயப்படுறதால தான் இப்படி மிரட்டிட்டு போறான் என்று அனு பண்ணையாரை பார்த்து சொல்ல, அட சும்மா இருமா, நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவன் மேல ஏற்கனவே கொலை, கொள்ள, ஆள் கடத்தல், கற்பழிப்புன்னு எல்லா கேஸும் இருக்கு. அப்படி இருந்தும் அவனை ஒன்னும் பண்ண முடியல. நாம போய் மிரட்டல்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த மட்டும் என்ன ஆகிட போகுது என்று சலிப்பாக சொன்னார். என்ன அங்கிள் சொல்றீங்க, கொலை கேஸ்ல கூட ஒன்னும் பண்ண முடியலையா என்று அதிர்ச்சியாக கேட்டாள். யாராவது சாட்சி சொல்ல வந்தாதானேமா, இவனுக்கு பயந்துகிட்டு யாரும் வரமாட்டாங்க என்று பண்ணையார் சொல்ல அனு அப்படியே சிலை போல நின்றாள். ஏதோ அந்த பையன் கோமாவிலிருந்து இப்பதான் தெளிஞ்சிருக்கிறதால எதுவும் பண்ணாம விட்டான் என்று அவர் சொல்ல, இவருக்காக பேசப்போனா இவரே இப்படி சொல்றாரு, சரி இனி நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நாம நம்ம வேலைய பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான் என்று மனதில் நினைத்து கொண்டவள் அதை பற்றி மேலும் பேசாமல் விட்டாள். ஆதியை முறைத்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்தாள். அதை ஆதியும் நன்றாகவே கவனித்தான். ஆனால் அவனுக்கு கோபம் வரவில்லை. அவளின் வாள் வீசும் பார்வையை ரசித்தான். அங்கிருந்து நகர்ந்து வீட்டிற்கு சென்ற அனு சோர்வில் அப்படியே அமர்ந்தாள். அபிமன்யு அறையில் தூங்கிக் கொண்டிருக்க அழகி சமைத்துக் கொண்டிருந்தாள். அழகி அணுவிடம் பேச்சு கொடுக்க, என்ன மேடம், இன்னைக்கு ஸ்கூல் முடிய லேட் ஆகிடுச்சா, நேரம் கழிச்சு வரீங்க என்று கேட்டாள். இல்ல அக்கா, வர வழியில ஒரு பிரச்சனை என்றாள். அழகி பதறிக்கொண்டு, என்ன பிரச்சனமா, யாராவது உங்ககிட்ட வம்பு இழுத்தங்களா என்று கேட்டாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல, இந்த ஊருல ஆதின்னு யாரோ இருக்காங்களே, அவங்கள நீங்க பாத்திருக்கீங்களா என்று அவளுக்கு இருக்கும் சந்தேகத்திற்கு விடை கிடைக்குமா என்று அனு கேட்க, இல்லம்மா, நான் தான் அடிக்கடி வேலைக்காக வெளியூர் வந்துடுறேன்ல, அதனால நான் அவங்களையெல்லாம் பார்த்ததில்லம்மா. அதுவும் இல்லாம அந்த பையன் ரொம்ப வருஷமா உடம்பு சரியில்லாத இருந்ததா ஒரு பேச்சு, அதனால இந்த ஊர்ல இருக்கிற பல பேரு ஆதிய பார்த்ததில்ல என்று சொன்னாள். அந்த ஆதி எப்படிப்பட்டவன் அக்கா என்று கேட்க, இந்த ஊரிலேயே ஆதியோட அப்பா பரமேஸ்வரன் தான் பெரிய பணக்காரர். அவரோட ஒரே மகன்தான் ஆதி. அவன் வைக்கிறது தான் சட்டம். அவன் முன்னாடி யார் எதிர்த்து பேசினாலும் யோசிக்காம கொன்னு போட்டுடுவான் என்று வேலையை செய்து கொண்டே அழகி அணுவிடம் சொல்லிக் கொண்டிருந்த சமயம் அபிமன்யுவின் அலறல் சத்தம் கேட்க அணு ஊடிச் சென்று அவனை கையில் ஏந்திக் கொண்டாள். அதன்பின் அவள் ஆதியைப் பற்றி விசாரிப்பதை நிறுத்திக் கொண்டாள். நீண்ட நாளுக்குப் பிறகு அவளின் பேக்கிலிருந்து சிரித்த முகத்துடன் இருக்கும் பிரசாந்தின் போட்டோவை எடுத்து பார்த்தாள். அந்த போட்டோவில் அவன் உதட்டில் இருக்கும் சிரித்தை பார்த்த அணுவிற்கும் மெலிதாக சிரிப்பு வந்தது. வேலை செய்து கொண்டே அந்த அறையை கடக்கப் போன அழகி இதை பார்த்துவிட்டு, நல்லா வாழ வேண்டிய பசங்க வாழ்க்கை இப்படியாகி போயிடுச்சே, பிரசாந்த் தம்பி போகும்போது மேடத்தோட சந்தோஷத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு என்று வாய்க்குள்ளே முனகிய அழகிக்கும் கண் கலங்கியது. அழகி ஆதியை பற்றி சொன்னதை கேட்ட அனு ஆதிக்கும் பிரசாந்துக்கும் எந்த தொடர்பு இருப்பது போல் தெரியவில்லை என்று நினைத்தவள் எப்போதும் போல அவளின் வேலையை பார்க்கத் தொடங்கிவிட்டாள்.
வீட்டிற்கு சென்ற ஆதி சோபாவின் மீது அமர்ந்து தன்னுடைய கனவு காதலி அணுவை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்க, அருகிலே பரமேஸ்வரன் அமர்ந்து கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது உள்ளே வந்த கருப்பு பனியன் போட்ட ஒரு ஆள் பரமேஸ்வரனை பார்த்து, ஐயா, அந்த பண்ணையாரை எவ்வளவோ மிரட்டி பார்த்துட்டேன், அந்த நிலத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு என்று பவ்யமாக கை கட்டி கொண்டு சொல்ல, அருகிலிருந்த ஆதி எங்கேயோ பார்த்தபடியே தன் ஒற்றை கையை அவன் புறம் நீட்டி, அதை விட்டுட்டு வேறேதாவது வேலை இருந்தா போய் பாரு என்று சொல்லி அமைதியாகிக் கொள்ள அந்த கருப்பு பனியன் போட்டவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இதே அந்த ஆதியா இருந்திருந்தால் அந்த பண்ணையாரை இந்நேரம் கொன்று போட்டிருப்பான். இப்போதிருக்கும் ஆதியோ பொறுமையாக எல்லாமே கையாளுவதை பார்த்து அவனே குழம்பிதான் போனான். அந்த கருப்பு பனியன் போட்டவன் ஆதியையே பார்க்க ஆதி திரும்பி அவனின் முகத்தை பார்த்து தன் புருவத்தை உயர்த்தி பார்த்தான். அவன் தயங்கிக் கொண்டே ஃபேக்டரி கட்ட நிலம் என்று இழுத்து கொண்டு நிற்க, அதுக்கு பக்கத்துல இருக்க நிலத்தை வாங்கு, அதுதான் கார்னர்ல இருக்கு என்று சொன்னான். அதை கேட்டவனும், ஆதி இந்த அளவுக்கு அறிவா யோசிக்க மாட்டானே, அவன் நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு சொல்லுவான், அதால எவ்வளவு நஷ்டமானாலும் கவலைப்பட மாட்டான், கோமாவிலிருந்து எழுந்தவுடனே பைத்தியம் தெளிஞ்சிடுச்சோ என்று தலை குனிந்து யோசித்திருக்க, சொடக்கு போட்டு அவனை எழுப்பிய ஆதி அவனை வெளியே போகும்படி கையை அசைக்க அவனும் அங்கிருந்து நகர்ந்து விட்டான். ஆதி பேசியதற்கு பரமேஸ்வரன் ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லவில்லை. அவன் இந்த வீட்டிற்கு வந்து ஒரு வருடம்தான் ஆகியிருந்தாலும் அவனை தன் மகனாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டார். தன் சொந்த மகனின் இழப்பில் தவறவிட்டதை இப்போதிருக்கும் மகன் மூலம் ஈடுகட்ட நினைத்தார். பரமேஸ்வரனின் உண்மை முகம் ஆதியாக வாழும் பிரசாந்திற்கு நினைவு வந்தால் அவனின் ருத்ர தாண்டவத்தை எப்படி பரமேஸ்வரன் தாக்குப்பிடிக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆதி மீண்டும் அணுவின் நினைவிலேயே லயத்திருக்க அவளின் பால் விர முகம் அவனின் கண்ணை விட்டு அகலமாட்டேன் என்று அடம்பிடித்தது. இரவில் கூட அவனை தூங்க விடாமல் அவளின் வதனம் அவனை இம்சை செய்து கொண்டு இருந்தது. அவனின் நினைவு அழிந்திருந்தாலும் அவனின் அழியா காதலோ அவளை தேடிக்கொண்டு இருந்தது. ஒருநாள் ஜானகி புது தாவணியை கட்டிக்கொண்டு அணுவை பார்க்க அவள் வீட்டிற்கு வந்தாள். அனு அவளை புரியாமல் பார்க்க, என்ன ஜானகி, உனக்கு பர்த்டேவா என்று கேட்டாள். அதெல்லாம் ஒன்னும் இல்ல என்று சொல்லி வெட்கப்பட்டு கொண்டே தலை குனிந்து தரையில் கால்களால் கோலம் போட ஆரம்பித்தாள். அனு அவளை விசித்திரமாக பார்த்து, என்னம்மா இங்க வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்க என்று கேட்க, என்ன பொண்ணு பார்க்க வராங்க என்று சொல்ல அணுவும் அப்படியா என்று வியப்புடன் கேட்டாள்.
ஆமா அக்கா, நான் காதலிச்ச பையன் இன்னைக்கு யாருக்கும் தெரியாம என்ன பார்க்க வரான் என்று ஜானகி வெட்கப்பட்டு கொண்டே சொன்னாள். அனு குழப்பமாக, நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண போறதுதான் அப்படி சொன்னியா என்று கேட்க, ம் ம் என்று தலையை மட்டும் ஆட்டினாள். அது உங்க அப்பாவுக்கு தெரியுமா என்று கேட்டுக்கொண்டே அழகி அபிமன்யுவை கையில் தூக்கிக் கொண்டு வந்தாள். தெரிஞ்சா விடுவாரா என்று உதட்டை சுழித்துக் கொண்டு சொன்னாள். சரி, அதுக்கு எதுக்கு இங்க வந்த என்று அனு ஜானகியிடம் கேட்க, அபிய பாத்துட்டு போனா போற காரியம் நல்லா இருக்கும், அதான் அவனை பார்க்க வந்தேன் என்று சொல்லி அவனை கையில் வாங்கி கொஞ்ச அழகி அவனை பார்த்து, அவனையும் சேர்த்து தூக்கிட்டு போ, இன்னும் சிறப்பா இருக்கும் என்று அழகி சிரித்துக்கொண்டே சொல்ல, உம் அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு நினைச்சு என் காதலன் எப்படி வந்தானோ அப்படியே விவர்ஸ்லே போயிடுவான் என்று சொல்லி மூவரும் சிரித்துக்கொண்டு நின்றனர். அனு அக்கா, நீங்களும் என் கூட வாங்க, தனியா போக பயமா இருக்கு என்றாள் ஜானகி. அணுவும் அபிமன்யுவை அழகியிடம் விட்டு ஜானகியுடன் காட்டுப்பாதை வழியே ஒரு சாலைக்கு வந்து நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த காரை காட்டி, அதோ என் ஆளு வந்துட்டா அக்கா என்றாள் ஜானகி. அந்த காரை பார்த்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று யோசித்துக் கொண்டிருக்கும்போது கார் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவனை பார்த்து இன்னும் அதிர்ச்சியாகினாள். பிரசாந்தின் காரில் வந்து இறங்கியது கவின். அணுவை பார்த்த கவினும் சற்று அதிர்ந்து வேகமாக அவர்களை நோக்கி வந்தான். அவன் வரும் வேகத்தை பார்த்த ஜானகி, என் காதலனுக்கு என் மேல எவ்வளவு பிரியம் என்று நினைத்து கொண்டு அவனை அணைக்கப் போக அவன் அவளை கண்டு கொள்ளாமல் அணுவிடம் வந்து நின்றான். ஜானகி புரியாமல் அவனை பார்த்து, இருட்டுல இந்த பையனுக்கு கண்ணு தெரியலையா, இல்ல நான் அதிகமா மேக்கப் போட்டிருக்கிறதால என்ன அடையாளம் தெரியலையா என்று தனக்குத்தானே பேசியவள் திரும்பி பார்த்தாள். கவின் அணுவை பார்த்து, அண்ணி நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை நாங்க எங்கெல்லாம் தேடுறது? சரி, இப்பவாவது கண்ணுல பட்டிங்களே, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று சொல்லி அணுவை அழைக்க அவன் யாரை பார்க்க வந்தானோ அவளை மறந்தே போனான். அப்பாவி போல் நின்று கவின் பேசுவதை புரியாமல் பார்த்து நிற்கும் ஜானகியை அனு திரும்பி பார்க்க அதன் பின்தான் கவினுக்கு ஞாபகமே வந்தது. ஜானகியை பார்த்து, ஜானகி, இதுதான் என்னோட அண்ணி. அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நம்ம கல்யாணத்தை பத்தி இப்போ வீட்ல பேச முடியாது, அதனால நாம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம் என்று கவின் சொல்ல, ஜானகி எதுவும் புரியாமல் அணுவையும் கவினையும் மாறி மாறி பார்க்க, கவின் அணுவை பக்கம் திரும்பி, அண்ணி, இதுதான் நான் லவ் பண்ற பொண்ணு ஜானகி என்றான். இந்த இடத்தில் அணுவையும் ஜானகியையும் ஒன்றாக பார்த்து கவின் தான் குழம்பி போய் நிற்க வேண்டும். ஆனால் கவின் பேசுவதை பார்த்து இவர்கள் இருவரும் தான் குழம்பி போய் நின்றனர். கவின் அணுவை வீட்டிற்கு பிடிவாதமாக அழைத்தும் அங்கே வர மறுத்துவிட்டாள். தனக்கும் பிரசாந்திற்கும் பிறந்த குழந்தை அபிமன்யுவை பற்றி தெரிந்தால் அவர்கள் குழந்தையை தன்னிடமிருந்து பிரித்து விடுவார்களோ என்று நினைத்து பயந்தாள். அனு கவினை பார்த்து, கவின், அத்தை மாமா எப்படி இருக்காங்க என்று கேட்டாள். உயிரோட இருக்காங்க, அவ்வளவுதான் அண்ணி. நல்லா இருக்காங்களான்னு கேட்டா இல்லன்னு தான் சொல்லணும். அண்ணன் எப்போ இறந்தாரோ அப்ப மா பேசுனதை நிறுத்தினாங்க. இவ்வளவு நாள் ஆகியும் அவங்க வாய் திறந்து யார்கிட்டயும் பேசல. திரும்ப எங்ககிட்ட பேசவும் மாட்டாங்க. அப்படியே வாய் திறந்து பேசினாலும் அண்ணன் பேரு மட்டும்தான் வரும். அப்பாவுக்கும் அண்ணன் நினைப்புல நாளுக்கு நாள் உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. கம்பெனி சொல்லவே வேண்டாம், ஹெவி லாஸ்ல போகுது என்று கவின் சொல்லும்போது பிரசாந்தின் இறப்பு அவனுடைய வீட்டை எந்த அளவுக்கு பாதித்திருந்தது என்று அணுவுக்கு நன்றாக புரிந்தது.
அணுவின் நிலைமையை மாற்றியதே அவனுடைய வாரிசுதான். அபிமன்யு இல்லையென்றால் அவள் அவன் நினைப்பிலேயே என்றோ இறந்திருக்க கூடும். எல்லாருடைய அன்பையும் மொத்தமாக வாங்கிக் கொண்டவனோ அனைவரையும் தவிக்கவிட்டு சென்று விட்டானே என்று அணு மனதிற்குள்ளே குமிறிக் கொண்டிருந்தது. கவின் பேசிவிட்டு அவளின் முகவாட்டத்தை கவனித்தவன் அணுவின் மனநிலையை மாற்ற பேச்சை வேறு பக்கம் திசை திருப்பினான். ஜானகியை பார்த்து ஜானு ஜானு என்று ஆசை வழியே அழைத்தான். அவளும் அவனை பார்த்து கவி கவி என்க அவன் மீண்டும் ஜானு என்று தொடர கவி ஜானகி அவனை கொஞ்ச. இவர்களை மிரட்சியாக பார்த்த அனு கவினை பார்த்து, டேய் போதுண்டா, பத்து வருஷமா லவ் பண்ண நானும் உன் அண்ணனும் கூட இப்படி கொஞ்சினதில்ல, பத்து நாள் லவ்க்கு ஓவரா பண்றீங்க என்று சொன்னாள். கவின் மிரண்டு போய், அண்ணி என்ன சொல்லிட்டீங்க, ரெண்டு வருஷ லவ் அண்ணி என்று கூற, போதுண்டா, அவகிட்ட சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டதானே, நீ கிளம்பு, இவள கொண்டு போய் வீட்ல விடணும், அப்புறம் நான் இங்க இருக்க விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாத என்று சொன்னாள். கவினுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் அண்ணியாக சொல்வதால் ஒப்புக்கொண்டான். அண்ணன் இறந்திருந்தாலும் அவள் அண்ணன் மனைவி என்பது மாறாததே. அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அண்ணிக்கும் கொடுக்க வேண்டும். கவின் அங்கிருந்து கிளம்பிவிட ஜானகியும் அணுவும் வீடு வந்து சேர்ந்தனர்.
கவின் அணுவை அண்ணி என்று அழைத்த அதிர்ச்சியில் ஜானகி காட்டுப்பாதையில் நடந்து வர கல்லெது முள்ளெது என்று கூட தெரியாமல் மிதித்து கொண்டு வந்தாள். அதை கவனித்த அணுவும் அவளிடம் எதுவும் கேட்க விரும்பாமல் வந்தாள். அடுத்த நாளிலிருந்து ஜானகிக்கு அனுதான் கவினின் அண்ணி என்று தெரிந்த பிறகு அவளுக்கு ஜானகி கொடுக்கும் மரியாதையே தனிதான். அணுவிற்கு ஜானகி பிஏ போல் மாறிவிட்டாள். ஆதி தன்னுடைய நிலத்தை வேண்டாம் என்று விட்டதால் அவனுக்கு நன்றி சொல்வதற்காக பண்ணையார் அவனின் வீட்டிற்கு சென்றார். ஆதி தன்னுடைய வேலையில் மூழ்கியிருக்க பண்ணையார் உள்ளே நுழைந்தார். அப்போது பரமேஸ்வரனும் இருந்தான். அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன்னுடைய பள்ளியில் நடக்கும் ஆண்டு விழாவிற்கு பரமேஸ்வரனையும் ஆதியையும் சிறப்பு விருந்தினராக அழைத்தார். ஆதிக்கு அன்று பண்ணையாரின் பள்ளியில்தான் தன்னுடைய கனவு காதலி ஆசிரியராக வேலை பார்ப்பதாக சொல்லியது நினைவுக்கு வர பண்ணையார் கேட்டதற்கு உடனே சம்மதித்து விட்டான். ஆதியே சொன்ன பிறகு பரமேஸ்வரன் என்ன மறுப்பு சொல்ல முடியும்? அவரும் சம்மதித்து விட்டார். ஆண்டு விழாவில் பரமேஸ்வரனும் ஆதியும் வந்து இறங்க ஆதி தன்னுடைய போனை எடுத்துக்கொண்டு யாரிடமோ பேச ஒதுங்கி நின்று கொண்டான். பண்ணையார் வந்து பரமேஸ்வரனை வரவேற்று சென்றுவிட ஆதி போனில் பேசிக்கொண்டு அதே இடத்தில் நின்றான். அவனுடன் அதே இடத்தில் கருப்பு பனியன் போட்டு அடியாள் நின்று கொண்டிருந்தான். ஆதி போன் பேசி முடித்துவிட்டு நடக்க ஆரம்பிக்க அந்த பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அவனுக்கு குறுக்கே ஓடி விளையாட ஆதிக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. ஒரு குழந்தை ஆதியின் பின்னாலே அடித்துவிட்டு செல்ல அவனுக்கு கொசு கடித்தது போன்று கூட இல்லை. இருந்தாலும் பின்னாடி திரும்பி பார்த்து கொண்டே நடக்க எதிர்த்திசையிலிருந்து வந்து கொண்டிருந்த அணுவின் மேல் சென்று மோதினான். அவனுக்கு மோதிய இடம் பஞ்சு போல் இருக்க அவளுக்கோ ஏதோ பாறையின் மீது வந்து மோதியது போன்று இருந்தது. அவ்வளவு திடகாத்திரமான உடல். அவள் மார்போடு தன் மார்பு மோதியதில் அவனுக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போனது. அவளோ அவனை வாய்க்குள்ளே திட்டிக் கொண்டபடியே சென்றாள். ஆதி பிரசாந்தின் முகம் கொண்டு இருப்பதே அவளுக்கு அவன் மீது வெறுப்பை வாரி தந்தது.
செல்லும் அவளையே ஆதி வெட்டி விழுங்குவது போல் பார்க்க உடனிருந்த அடியாள் அந்த பார்வையை கவனித்துக் கொண்டான். ஏற்கனவே இங்கு வேலை பார்த்தவர்கள் ஆதி பெண்கள் விஷயத்தில் மோசமானவன் என்று சொல்லியதை கேட்டிருக்கான். அதனால் அணுவை கடத்தி சென்று ஆதியின் படுக்கையை அலங்கரிக்க வைத்தால் ஆதி சந்தோஷப்பட்டு தனக்கு சம்பளம் அதிகப்படுத்துவார் என்று எண்ணிக்கொண்டவன் அவனின் மூளை எக்கு தப்பா யோசித்தது. மேடையில் சென்று அமர்ந்த ஆதி ஒரு ஓரமாக சாதாரண காட்டன் புடவையில் நின்று கொண்டிருந்த அணுவைதான் பார்த்து கொண்டிருந்தான். அணு அங்கு இருப்பதை பரமேஸ்வரனும் பார்த்து கொண்டார். ஆனால் அவளை தெரியும் என்பது போல் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருந்தான். அணுவை இந்த ஊரை விட்டு அனுப்ப யோசித்துக் கொண்டிருந்தான். விழா முடிந்து ஆதி அங்கிருந்து கிளம்பிவிட அந்த அடியாள் அணுவை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். ஆண்டு விழா என்பதால் பள்ளியில் அவளுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதை முடித்துவிட்டு கிளம்பும்போது அந்த அடியாள் அவளை கடத்தி கொண்டு ஆதியின் வீட்டிற்கே வந்துவிட்டான். பரமேஸ்வரன் ஆதியிடமிருந்து அணுவை தூரமாக நினைத்தால் அவனிடம் வேலை செய்து கொண்டிருப்பவர்களோ நாங்க இருந்தா வேலை ஒழுங்கா நடக்குமா என்பது போல பரமேஸ்வரனின் திட்டத்திற்கு ஆப்பு வைத்துக் கொண்டிருந்தனர். ஆதி வெளியில் சென்றுவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். அந்த கருப்பு பனியன் போட்ட அடியாள் ஆதியிடம் வந்து, சார், உங்களுக்காக ஒன்னு கொண்டு வந்திருக்கேன், அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க என்று சொன்னான். ஆதி அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நான் சொல்லாததெல்லாம் நீயே செய்யற, அப்படி என்ன கொண்டு வந்திருக்க என்று கேட்டான். உங்க அறைக்கு போய் பாருங்க சார் என்று கை கட்டி கொண்டு சொல்ல ஆதியும் தன் அறையை நோக்கி சென்றான். அறை கதவை திறந்து பார்த்தால் அங்கு அனு கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்தாள்.